நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்ட? அமுதா, நீ இங்க வா. இந்தா, இத கோத்து அவ கழுத்துல கட்டு.
Thanks.
Sir, இந்த லோன் விஷயமா சொன்னல, அதை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஃபங்க்ஷன் முடியட்டும், அப்புறம் பேசலாமே.
இல்ல சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த லோன் எப்படி
ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டும் டீட்டெயிலாக சொல்றேன்.
It's okay, it's okay, it's okay. இங்க பேசுறேன் என்ன, வெளியே போய் பேசுறேன் என்ன?
மாப்பிள, நீங்க கொஞ்சம் வாங்க.
நலுங்கு வைடா.
சந்தனத்தை எடுத்து அவ கன்னத்துல வைங்க. அகல்யா, மாப்பிள காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
இங்க பாருங்க சார், ஃபங்க்ஷன் தான் முடிஞ்சு போச்சுல்ல, வாங்க சார் வெளியே போய் பேசுவோம். சார் லோன் விஷயமா தான் சார், வாங்க.
போலாம்.
ஏய், சாப்பிட்டு போங்கப்பா. ஏண்டி பங்கு சண்டை எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, மேல எல்லாரும் சாப்பாடுக்கு பந்திக்கு போய் சொல்லு. உங்களை நம்பி தான் எல்லாம் சாப்பாடே வடிச்சது.
அப்பதான் நான் போய் பார்த்துட்டு வரேன்.
போ போ.
கதிர், வாங்க, அப்படி வெளியில உட்காரலாம்.
இதோ வந்துட்டேன்.
அந்த வெத்தலை பாக்கு இப்படி கொண்டாடியே.
பாத்து பாத்து மெதுவா விளையாடணும். பாத்தீங்களா, இது ஒரு லேடிஸ் ஃபங்க்ஷன். இதுல நம்மள மாதிரி ஜென்ஸுங்களுக்கு என்ன வேலை இருக்கு? இதுக்கு போய் நம்மள கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணி ஏன் சார் இதால யாருக்கு என்ன லாபம்?
அப்படி கிடையாதுங்க. சொந்தக்காரங்க எல்லாம் பாக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம் நினைச்சுக்கணும், அவ்வளவுதான். எனக்கு தான் நான் சொல்றது.
ஐயோ, உங்க வம்புல என்ன விட்டுடுங்க, எனக்கு எதுவும் தெரியாது.
ஆமா கதிர், கடலுக்கு பக்கத்துல இப்படி ஒரு வீட்டை கட்டணும்னு உங்களுக்கு யாரு ஐடியா கொடுத்தாங்க?
அட நீங்க வேற, இது கட்டின வீடு இல்ல, வாங்கி போட்டது.
ஓஹோ, சரி, கேள்வியை கொஞ்சம் மாத்தி கேக்குறேன். கடலுக்கு பக்கத்துல இப்படி ஒரு வீட்டை வாங்கணும்னு உங்களுக்கு யாரு ஐடியா கொடுத்தது?
அட நீங்க வேற, சீப்பா வந்துச்சுன்னு வாங்கி போட்டது இல்ல மாப்ள?
ஐடியா வந்து சிவா முதல்ல கொடுத்தான். அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் தேடி இந்த வீட்டை வாங்கினோம்.
ஓஹோ அப்படியா? ஆனா ஒன்னே ஒண்ணு, சிவாவுக்கு உண்மையிலேயே நல்ல லொகேஷன் நாலேஜ் இருக்கு. என்ன நான் சொல்றது கரெக்ட் தானே?
சரி, நான் உள்ள போறேன், நீங்க பேசுங்க.
போங்க.
என்ன ஆச்சு கதிர்?
சரி, அதை விடுங்க. அப்புறம் இந்த லோன் விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, நாளைக்கு காலையில நான் வந்து உங்களை பார்க்கவா, இல்ல நீங்க எங்கேயாவது ஃப்ரீயா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்க வந்து மீட் பண்ணுவோம்.
நாளை காலையில நானே உங்களுக்கு ஃபோன் பண்றேனே.
கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா அந்த முக்கியமா லோன் விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகேவா?
கடவுள் புண்ணியத்தினால நல்லபடியா முடிஞ்சது. அப்பா உட்காருங்க.
நீங்க சாப்பிடல?
நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன், நீ உட்கார்.
மாமா மனோ எங்க?
பையனை கூட்டிட்டு எங்க போனாருன்னே தெரியல.
பையன் பிசினஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
அது நமக்கு எங்க தெரியுது, ஏதோ ஆபீஸ் போறோம் வரா, கையில நாலு காசு புழங்குது.
என்னத்த எப்படி பேசுறீங்க? போன மாசம் கூட ஒரு ஃபாரின் பிசினஸ் கான்ட்ராக்ட் போட்டு அடுத்த மாசம் செக் வர போகுது. அத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதுக்கே சந்தோஷப்பட்டா எப்படிங்க? 2 இறால் கம்பெனி பிசினஸ் கான்ட்ராக்ட் பேசிட்டு இருக்கோம். அது மட்டும் ஓகே ஆயிடுச்சு, அவ்வளவுதான். எங்க வீட்டுக்கார அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்ல.
ஐயோ தாங்கல.
கொஞ்சம் பேசாம இருக்கியா?
உங்களுக்கு நம்ம கலைமகள் திருப்பதியை தெரியுமா?
ஓ தெரியுமே, அவர் பொண்ணு கல்யாணம் கூட ராஜா முத்தையா ஹால்ல நடந்தது. என்னால போக முடியல, Ahalya அப்பா தான் போயிட்டு வந்தாரு.
நாங்க எல்லாரும் போயிருந்தோம். ஐயோ, எவ்வளவு செலவு பண்ணிருந்தாங்க தெரியுமா?
ஓ,
என்னத்த புரியாம பேசுறீங்க? அதெல்லாம் பெரிய வீட்டு விவகாரம். அந்த திருப்பதி யாருன்னு தெரியும்ல? நம்ம வீட்டுக்கு ஒரு வர அண்ணாச்சி, அவரோட அண்ணன் மகன் தான். அவரோட பொண்ணை தான் நம்ம கதிரவன் கட்டுறதா இருந்தாங்க. அந்த பொண்ணை கட்டி இருந்தா நமக்கும் தான் அப்படி எல்லாம் செலவு பண்ணிருப்பாங்க.
ஹலோ, நாங்க ஒண்ணும் குறைச்சலா செலவு பண்ணல, எங்க தகுதிக்கு மீறி தான் செலவு பண்ணிருக்கோம்.
அக்கா, நீ சும்மா இருடி. நாம ஒன்னும் திருப்பதி குடும்பத்தை விட தாழ்ந்து போல.
அமுதா, நீ கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இரு.
ஓகே, அப்புறம்?
ஐயோ அத்தை, நான் அவங்கள ஒண்ணும் தப்பா சொல்லியே. அந்த மாதிரி ஒரு குடும்பம் கிடைச்சிருந்தா முன்ன பின்ன உதவி பண்ணிருப்பாங்கன்னு சொல்ல வந்தேன். காச்சுக்காதீங்க.
ஏ, நாங்க மட்டும் முன்ன பின்ன உதவி செய்யலையா? கல்யாணம் அந்த 3 வாரத்துல சொலையா 3 லட்சம் ரூபாய் அகல்யா கிட்ட கொடுத்து உதவி பண்ணோம், தெரியாதா?
அகல்யா, நான் அந்த பணத்தை உங்ககிட்ட திருப்பி கொடுக்க சொன்னேன், இன்னும் கொடுக்கலையா?
நான் அப்பவே கொடுத்துட்டேங்க. மாப்பிள, அவ பணத்தை திருப்பி கொடுத்துட்டா. இவதான் ஏதோ தெரியாம.
அகல்யா எனக்கு தெரியாமலேயே உங்க வீட்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு வந்துட்டா. அது எனக்கு தெரிஞ்ச உடனே பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லிட்டேன். மாமனார் வீட்ல இருந்து பணத்தை வாங்கி தான் உழைக்கணுங்கிற ஈன புத்தி எல்லாம் எனக்கு இல்ல.
அப்போ என்ன ஈன புத்தி உள்ளவங்கிறீங்களா?
ஐயோ, நான் யாரையும் மீன் பண்ணி சொல்லல.
பின்ன பின்ன எப்படி சொல்ல வந்தீங்க? சொல்லுங்க.
சும்மா பொதுவா தான் சொன்னேன்.
எதுனா எது பொதுவா சொல்ற? எல்லார் முன்னாடி என்ன அவமானப்படுத்துறதா? மனசுல இருக்கிறதான வார்த்தையா வரும்.
அமுதா, கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம இருக்கியா? வந்த இடத்துல தேவையில்லாம தான் கலாட்டா.
என்னப்பா என்னையா அதட்டுறீங்க? முதல்ல உங்க புள்ளைய அதட்டுங்க.
என்ன ஒண்ணு
சும்மா
ஏ அமுதா, என்ன நடந்தது?
நாங்க மாமனார் கிட்ட பணம் வாங்கி மானம் கெட்டு போயிருக்கோமா?
எவன்டி சொன்னா?
எல்லாம் உன் சீமந்த புத்திரன் தான்.
ஐயோ, நான் அப்படி சொல்லலமா, நான் பொதுவா சொன்னேன், இவ வேற அர்த்தத்துல எடுத்துக்கிட்டா.
மாப்ள, நீ எந்த அர்த்தத்துல சொன்னாலும் தப்பு தப்பு தான். எனக்கு தெரியும், நீங்க அப்பவே விருப்பம் இல்லாம தான் பணத்தை கொடுத்தீங்கன்னு. அதுக்காக அதை இப்படி மனசுல வச்சுக்கிட்டு இத்தனை பேர் முன்னாடி குத்தி காட்டுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
இத பாருங்க மாப்ள, எது பேசினாலும் பார்த்து பேசுங்க.
ஏன் அவர் பார்த்து பேசணும்? உங்க புள்ளைய பார்த்து பேச சொல்லுங்க.
ஏண்டி நீ சும்மாவே இருக்க மாட்டியா? எப்ப வந்தாலும் ஏதாவது ஒரு வம்பு தும்பு இழுக்காம நீ போக மாட்டியா?
இங்க பார் கிழவி, வாயை மூடிட்டு பேசாம போயிடு. என்ன ஏதுன்னு தெரியாம பேசுன.
என்னடி என்ன தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கிற? நீ சொல்றதெல்லாம் நியாயம்னு நீயா நினைச்சுக்கிட்டு திரியிறியா?
ஆமா, நான் பண்றதா நியாயம். இப்ப என்னங்கிற?
அமுதா,
உங்களை மாதிரிலாம் அநியாயம் பண்றதுக்கு இன்னும் இந்த அமுதா பழகல.
எது நியாயம்? அன்னைக்கு பழனிய போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு குடுத்தியே, அது நியாயமா? ஒப்பங்கிட்ட சண்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி 3 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு போனியே, அது நியாயமா?
பாட்டி, நீ அது கொஞ்சம் வாய் மட்டும் சுமார். இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் பேசுற?
எதுக்கு நான் பேசாம இருக்க சொல்றேன்? அன்னைக்கு கல்யாணம் விட்டா நம்ம எல்லாருடைய மனசு என்ன வேதனைப்படுத்தினா இவ? 3 லட்சம் ரூபாய்க்கு 6 லட்சம் ரூபாய் நஷ்டப்படுத்தினாலே தெரியாத உனக்கு? அத பத்தி இதுவரைக்கும் இவளை ஏதாவது கேட்டிருப்போமா? இல்ல இவ்வளவு மரியாதை குறைவா நடந்திருப்போமா?
ஆமா ஆமா, இப்ப மட்டும் எப்படி நடத்துறீங்களா? எப்பவுமே உங்களுக்கு நான் வேண்டாத பொண்ணாதானே இருக்கேன்.
சரிம்மா, அழாத. யாரும்மா சொன்னா? உன் அண்ணன் தானே. அதுவும் வேணும்னு சொல்லலையே, வாய் தவறி ஏதோ யதார்த்தமா சொன்னாரு.
நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இது எங்க குடும்ப பிரச்சனை, நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம்.
இவள
அமுதாக்கா, யார்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாதா உனக்கு?
வாங்க மாப்ள. இத்தனை நாளா உங்க அக்காவை ஆள் ஆளுக்கு திட்டிட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு வராத கோவம் இப்ப உங்க அண்ணனோட மாமனாரை திட்டினதும் எங்க இருந்து வருது?
டேய் வாசு, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்னடா பேச்சு வண்டி கிடக்கு உனக்கு? என்ன மன்னிச்சிருங்க சம்பந்தி. என் மகன் உங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்கினது தப்புதான்.
என்ன சம்பந்தி, நீங்களும் அவர் மாதிரியே.
பெத்த அப்பா உயிரோடு இருக்கும்போது உங்க வீட்டுல வந்து காசு வாங்கிட்டு எங்க அப்பன் கையால் ஆகாதவன்னு சொல்லி என் மகன் சொல்லாம சொல்லிட்டான். இன்னைக்கு அதை எல்லாரும் முன்னாடியும் சொல்லி என்னை அவமானப்படுத்திட்டீங்க.
சம்பந்தி
மாமா, நான் என்ன சொன்னேன்னா
கொஞ்சம் சும்மா இருப்பா. சம்பந்தி, என் தலையை அடவு வச்சாவது ஒரு மாசத்துல உங்க 3 லட்சம் ரூபாய் கொண்டாந்து கொடுத்துறேன். அது வரைக்கும் இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன். டேய் வாடா.
சம்பந்தி, சம்பந்தி சொன்னா கேளுங்க. சம்பந்தி, சம்பந்தி இல்லைங்க.
சொன்னா கேளுங்க.
அமுதா, சம்பந்திமா,
சம்பந்தி,
அமுதா,
அமுதா,
அமுதா, ஏய் அமுதா, அமுதா.
அம்மா, நீயாவது போய் சொல்லுமா.
டேய் காசு தாடா. தர முடியாது, போடி.
ஏய், வந்து தொலை.
ஏன் பார்த்தா அப்படி பேசுன?
எல்லாம் விவரமா தான் இருக்குன்னு பேசாம வாயம் கொடு.
என்ன ராஜி இதெல்லாம்?
எல்லாம் இவ்வளவுதான். இப்ப உனக்கு திருப்தி தானே? பணம் குடுக்கற மாதிரி கொடுத்து நாடகமாடி எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கிட்டு என் மகளை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டேல.
அத்தை, நான் என்ன பண்ண?
ஆஹா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு அது எப்படி ஒண்ணுமே தெரியாத மாதிரி உன்னால மட்டும் நடிக்க முடியுது?
அம்மா, இப்ப எதுக்காக நீ அனாவசியமா அகல்யாவை குத்தம் சொல்ற?
என்னடா அப்படி சொல்ற? இப்ப நடந்த ஒட்டு மொத்தத்துக்கும் இவ பண்ணதாண்டா காரணம். இவ கழுத்துல தாலி ஏறின அன்னைக்கே என் பொண்ணை வெளியே அனுப்பிச்சிட்டா. தாலி பிரிச்ச இன்னைக்கு என் பொண்ணு குடும்பத்தையே வெளியே அனுப்பிச்சிட்டா. அம்மா,
அம்மா, அகல்யா மேல எந்த தப்பும் கிடையாது. உனக்கு என்னமா தெரியும் அகல்யாவை பத்தி? ஆக்சுவலா அமுதாக்காக அவங்க அப்பா கிட்ட இருந்து 3 லட்சம் ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தான். ஆனா அதுக்குள்ள
ஏண்டா ஏண்டா நிறுத்திட்ட? சொல்லு. கதிர் பணத்தை பத்தி என்கிட்ட பேசும்போதே எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. என்ன கேட்காம எனக்கு தெரியாம அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து இன்னும் என்னென்ன காரியங்கள் பண்ணிருக்கீங்க இந்த வீட்டுல?
அப்பா ப்ளீஸ், அகல்யா கொண்டு வந்த பணத்தை பினான்சியர்கிட்ட கொடுத்திருந்தா நிச்சயமா உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லிருப்போம்.
அப்போ பைனான்சருக்கு பணம் கொடுத்துட்டோம்னு சொன்னீங்களே, அது யாருடைய பணம்? என்னடா என்னடா ரெண்டு பேரும் பேசாம இருக்கீங்க? யாரா பதில் சொல்லுங்க, அது யாருடைய பணம்?
ஏண்டா ரெண்டு பேரும் ஊமையா நிக்கிறீங்க? கேக்குறாங்கல்ல, பதில் சொல்ல போறீங்களா இல்லையா? இப்ப தெரிஞ்சு போச்சு, நமக்கு தெரியாம இவங்க என்னென்னமோ பண்ணிருக்காங்க. அத சொல்லக்கூடாதுன்னு இவ இவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கா. இவ பேச்சு கேட்டுதானே இவனுங்க ஆடுறானுங்க.
ஏய், சும்மா சும்மா அந்த பொண்ணு மேல குத்தம் சொல்றியே, அப்படி என்ன தப்பு பண்ணுச்சு?
நீ சும்மா இருமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
உனக்கெல்லாம் தெரியும்.
அவங்க ரெண்டு பேரும் சொல்லலைனாலும் பரவாயில்ல, உனக்கு தெரியல, நீ சொல்லு.
சொல்லேண்டி.
Ahalya, ஏம்மா இவ்வளவு தயங்குற? சொல்லுமா.
நானே சொல்றேன். என்னோட ஃப்ரெண்டு மீரான்னு ஒருத்தி, அவ தான் அந்த 3 லட்சம் ரூபாய் கொடுத்தா.
அட்ரா சக்கே நானா, அதை நான் அப்பவே நினைச்சேன்.
அப்பதா கொஞ்சம் பேசாம இரு.
டேய், என்னடா சொல்ற? ஒரு பொண்ணு உனக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுத்தாளா? அப்படி கொடுக்குற அளவுக்கு உனக்கு அவளுக்கு என்னடா சம்பந்தம்?
ஐயோ, நீங்க கற்பனை பண்ணிக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. அவ என்னோட ஃப்ரெண்டு, that's it.
இதெல்லாம் எங்களை நம்ப சொல்றியா? யார் அவ? உனக்கு எதுக்கு பணம் கொடுக்கணும்?
ஐயோ அம்மா அம்மா அம்மா, எத்தனை தடவை நான் சொல்றது? அவ தான் என் ஃப்ரெண்டுன்னு திரும்ப திரும்ப சொல்றேன்ல.
என்னடா சொன்ன? என்னடா நடக்குது இந்த வீட்டுல? இன்னும் எத்தனை விஷயங்களை எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் மறைச்சு வச்சிருக்கீங்க? சொல்லுங்கடா.
அப்பா,
இப்படி எல்லாம் இதுக்கு முன்ன செஞ்சிருக்காங்களா? நான் சொல்லல, எல்லாம் இவ சொல்லிதான்.
நானும் வந்ததுல பாத்துட்டு இருக்கேன். உங்க கண்ணுக்கு என் தங்கச்சி தான் கிடைச்சாளா?
பேசாம இரு. சொல்லட்டுமா? சொல்லட்டும், நாங்க எல்லாம் கேட்போம். உங்க வீட்டு ஆளுங்க பேசுறதுனால நீங்க செஞ்ச தப்பு இல்லைன்னு ஆயிடாது.
சம்மந்தி, அவ உங்க மருமகதான். நீங்க அவளை என்ன வேணாலும் சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனாலும் அதுக்கு ஒரு அளவு இருக்கு.
பாத்தீங்களா?
ஐயோ, ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
நல்லா பேசுங்க.